அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை மிக அற்புதமான நாள். தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை. அதில் கடைசி வெள்ளி என்றால் இந்த வெள்ளியை விட்டால் அடுத்த வெள்ளி நமக்கு மாசியில் தான் வருது. அதனால் இந்த மற்ற வெள்ளிகளை விட்டவர்கள், வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய மறந்தவர்களெல்லாம் இந்த தை வெள்ளியை, அதுவும் கடைசி வெள்ளியை நாம் மறக்கக்கூடாது. அன்றைக்கு தாயாரை வணங்க வேண்டும். நித்திய தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்க வேண்டும். காரணம், வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரவாரம். சுக்கிரவார புறப்பாடுன்னுட்டு பல கோயில்கள்ல எல்லாம் உள்பிரகார புறப்பாடு தாயாருக்கு உண்டு. நான் சுக்கிரனுக்கு சுக்கிரன் என்றாலே நமக்கு என்ன தெரியும்? சுக்கிரன் என்றாலே சகல சம்பத்துக்களும் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் உரிய ஒரு கிரகம்தான் சுக்கிரன். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை வகுத்து தருவதற்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் அவசியம். அந்த சுக்கிரன் நமக்கு தோதாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் மகாலட்சுமியினுடைய திருவுருள் அவசியம். அந்த தாயாருக்கு எல்லா திருக்கோயில்களிலும் திருமஞ்சனம் விசேஷமாக நடக்கும். சுக்கிரவார புறப்பாடு நடக்கும். அன்னைக்கு அந்த தாயார் திருமஞ்சன அந்த சேவையை நாம் கண்ணார பார்ப்பது நமக்கு ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். பக்கத்தில் பெருமாள் கோயிலில் அன்னைக்கு போயிட்டு தாயாருடைய திருமஞ்சனத்தை பார்க்கறது, சாயங்காலம் தாயாருடைய புறப்பாட்டை பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப நமக்கு விசேஷமான ஒரு அனுகூலத்தை பெற்றுத்தரும். அதுவும் கடைவெள்ளி, தை கடைவெள்ளி. இந்த பெண்களெல்லாம் காலையிலே அன்றைக்கு மங்கள குளியல் செய்ய வேண்டும். மங்கள நீராட்டம், நல்ல மஞ்சள் பூசி அன்றைக்கு மங்கள குளியலை செய்ய வேண்டும். திலகமிட வேண்டும், குங்கும திலகமிட வேண்டும். அதே மாதிரி வாசல்ல நல்ல அருமையான கோலத்தை போட வேண்டும். தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த சொன்ன இந்த மஞ்சள் பூசுதல், குங்குமமிடுதல், வாசலில் கோலம் போடுதல், தீபமேற்றி வைத்தல், இவையெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள். இது செஞ்சாலே போகிற மகாலட்சுமியை கூப்பிடவே வேண்டியில்லை. மகாலட்சுமி தானாகவே நம்ம வீட்டு வாசலிலே வந்து நிற்பாள். இந்த மகாலட்சுமி பூஜை செய்யும் போது சிலவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கோப வார்த்தையே வரக்கூடாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், என்னைக்கு நம்ம உடம்புல அந்த டெம்டேஷன் கோபம் வருதோ அன்னைக்கே மகாலட்சுமி நம்ம விட்டு போறான்னுட்டு அர்த்தம். என்னைக்கு குளிர்ச்சியான வார்த்தை வருதோ மகாலட்சுமி கூட இருக்கிறான்னுட்டு அர்த்தம். குடும்ப உறவுகளை எல்லாம் பேண வேண்டும். எந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய அக்கா, மகாலட்சுமியுடைய அக்கானா உங்களுக்கு தெரியும் இல்லையா? கெட்ட வார்த்தை, தூய்மை இல்லாத அசுத்தமான வார்த்தை, அசுத்தமான செயல், அசுத்தமான இடம், அதாவது குப்பை கூளங்கள் இதெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய இடம், அசுத்தமான உடை, துவைக்காத அழுக்கேறிய உடை, இது எல்லாமே மகாலட்சுமியினுடைய அக்கா வருகை தருகின்ற இடங்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த அக்காவை விரட்ட முடியுமா? போனால் போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம தேடி வந்திருக்கிறாங்க. இந்த குப்பை இருந்தால் அந்த குப்பையில் தானாக அவங்க உட்காரத்துக்கு இடம் கிடைச்சதுன்னு வந்து உட்காந்துருக்கிறாங்க. அழுக்கு துணியாக இருந்தால் அங்கே வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்போது அவங்கள போனால் அவங்க போக மாட்டாங்க. எப்பயுமே ஒரு விஷயத்தை பார்த்துக்கங்க, துரதிர்ஷ்டத்தை விரட்ட முடியாது, இருட்டை விலக்க முடியாது. இருட்டை போன்னு சொன்னால் இருட்டு போமா? ஆனால் அந்த இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த இருட்டு ஓடிடும். அதே மாதிரி அந்த தூய்மை இல்லாத இடத்தை தூய்மை செய்து விட்டால் துரதிருஷ்டம் போய் அதிர்ஷ்டம் வந்து அமர்ந்துவிடும். அதனால் அதிர்ஷ்டத்தை நம்ம வரவழைக்க முடியும், துரதிர்ஷ்டத்தை விலக்க முடியாது. அதிர்ஷ்டம் வந்தாலே துரதிர்ஷ்டம் தானாக போய்விடும். அந்த அதிர்ஷ்டத்தை வரவழைப்பதற்கு தான் இந்த வழிபாடு, இந்த தைவெள்ளி வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையிலே அவசியம் அன்றைக்கு குத்து விளக்கு ஏற்றுங்கள். 5 முகம் ஏற்றினா ரொம்ப அபாரமான ஒரு விஷயம். 2 முகமாவது அவசியம் ஏற்றுங்க. ஒன்று வடக்கு பார்த்த மாதிரி, ஒன்று கிழக்கு பார்த்த மாதிரி, இந்த 2 முகமாவது ஏற்றுங்க. அதே மாதிரி முடிஞ்சா பசு நெய்யாலே ஒரு அகல் தீபம் ஏற்றுங்கள். பசுனை விட்டு நல்ல பஞ்சு திரி போட்டு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்கள். நல்ல அழகான ஒரு கோலம் போடுங்கள். வீட்டில் அன்றைக்கு பெரியவர்கள் இருந்தால், வீட்டில் நம்மளை விட வயதில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். குறைந்தபட்சம் அவங்க எல்லாம் வெளியூர் போயிருக்கிறாங்க அப்படி என்று சொன்னால் தொலைபேசி மூலமாவது அவர்களிடத்திலே நல்வார்த்தைகள் பேசி ஒரு ஆசீர்வாதத்தை பெறுங்கள். முன்னோர்கள் படங்களை அன்று வணங்குங்கள். அந்த எளியவர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை தர வேண்டும். நம்ம மகாலட்சுமி எப்படி வருவா, மகாலட்சுமி எப்படி ஐஸ்வர்யத்தை கொடுப்பா அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்கள் கையால் ஒரு 5 ரூபாய் இல்லாதவங்களுக்கு தந்தீங்கன்னா அதை அப்படியே 10ஆல் பெருக்கிங்க, 50 ரூபாய் உங்கள் கையில் மகாலட்சுமி வைப்பா. அதனால் எளியவர்களுக்கு நீங்கள் தானம் தந்த வேண்டும். வயது முதிர்ந்த சுமங்கலிகளை வணங்க வேண்டும். அவர்கள்கிட்ட குங்குமச்சிமிழை தந்து எனக்கு குங்குமம் வச்சு விடுங்கன்னு சொல்லணும். வயதானவர்கள்கிட்ட, சுமங்கலிகள்கிட்ட குங்குமச்சிமிழை தந்து அவங்க அந்த குங்குமத்தை நம்ம நெற்றியில் இட்டாலே நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது நடக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி வைத்து இந்த மகாலட்சுமியினுடைய சுலோகம், அந்த மகாலட்சுமியினுடைய சுலோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரிம் தாசீபூத சமஸ்த தேவவனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினிம் சரசிசாம் வந்தே முகுந்த பிரியாம்.
இந்த ஸ்லோகம் நீங்கள் உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்லோகத்தை சொல்லி மகாலட்சுமியினுடைய இன்னருள் பெறுங்கள். ரொம்ப அற்புதமான இந்த தை வெள்ளிக்கிழமை, இந்த தை வெள்ளிக்கிழமையை நீங்கள் மறக்கக்கூடாது.